TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆன்மீக பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு தகவலை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், தெய்வ வழிபாடுகள்ல ஒவ்வொரு தெய்வத்திற்கும் விசேஷமான சில விழாக்களை நம்ம விரத முறைகளை கடைபிடிப்போம். சிவனுக்கு உகந்ததாக இருக்கக்கூடிய சிவராத்திரியும், அம்பிகைக்கு உகந்ததாக இருக்கக்கூடிய நவராத்திரி, விநாயகருக்கு உகந்ததாக இருக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தி, இது மாதிரியான ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம பார்த்துட்டே வரோம். கிருஷ்ணருக்கு கிருஷ்ண ஜெயந்தி பார்க்குறோம், முருகனுக்கு தைப்பூசம் பார்க்குறோம். இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டே வரும்போது ஒரு மிக முக்கியமான ஒரு தெய்வத்தை நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம்னு இருக்கோம். அதாவது என்னன்னா, ஒரு பக்தனுக்காக தெய்வமே இறங்கி வந்த, தெய்வமே அவதாரம் எடுத்த ஒரு மகா தெய்வத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த தெய்வம் அவதரித்த ஒரு நல்ல நாள் மிக விரைவில் நமக்கு கிட்ட வந்துட்டு இருக்கு. அந்த நல்ல நாள்ல அந்த தெய்வத்தை வழிபாடு செய்து நம்ம அனைவரும் வாழ்க்கையில நல்ல வளங்களை பெறணுங்கிறதுக்கு தான் இந்த பதிவு கொடுக்க போறோம். அப்படிப்பட்ட தெய்வம் யாருன்னு பார்த்தா, நம்மளுடைய நம்பிக்கையை ஒரு நாளும் நமக்கு நோய் நொடிகளிலிருந்து, நமக்கு பயத்திலிருந்து நம்மளை எல்லாம் காத்து நிற்கக்கூடியவர், நம்மளுடைய எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடியவர். அதாவது தன்னுடைய தன்மானத்திற்கு ஒரு இழுக்கு வரும்பொழுது அந்த தன்மானத்தினால் ஒருத்தர் மனம் வருந்தி அழும்பொழுது நான் இருக்கிறேன் என்று தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ நரசிம்ம சுவாமியை பத்தின பதிவு தான் நம்ம பார்க்க போறோம். ஆமாங்க, இப்போ நரசிம்ம ஜெயந்தி வந்துட்டு இருக்கு. அதை பத்தி நான் உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். அதாவது என்னன்னா, நரசிம்ம ஜெயந்தி வந்துட்டு இருக்கு. அந்த நரசிம்ம ஜெயந்தி என்னைக்கு அப்படின்னு பார்த்தா 22/5/2024 வைகாசி மாசம் 9ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு நமக்கு சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் தான் நரசிம்ம சுவாமி அவதாரம் செய்த திருநட்சத்திரம். அப்படிப்பட்ட இந்த சுவாதி நட்சத்திரத்துல நரசிம்ம சுவாமியை நம்ம வழிபாடு செய்யறது மிகவும் விசேஷ பலன்களை கொடுக்கும். அப்படி விசேஷமான நரசிம்ம சுவாமி பக்தன் பிரகலாதனுக்காக தூணிலிருந்து வெளிப்பட்டு இரண்யாட்சனை அழித்து அந்த இரண்யாட்ச வதம் முடிந்த பிறகு நரசிம்ம சுவாமியாகப்பட்டவர் நம் அனைவருக்கும் அருள் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக லக்ஷ்மி நரசிம்மராக அவதரித்த திருநட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். அந்த சுவாதி நட்சத்திரம் வைகாசி மாசத்தில் வரக்கூடிய சுவாதி நட்சத்திரம் நரசிம்ம ஜெயந்தியாக கொண்டாடப்படுது. அந்த நரசிம்ம ஜெயந்தி வரக்கூடிய 22/5/2024 புதன்கிழமை அன்னைக்கு நரசிம்ம ஜெயந்தி. இந்த நரசிம்மர் ஜெயந்தி அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு அருகாமையில இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணலாம். இல்ல பெருமாள் கோவில்கள்லயே உபசன்னதியாக இருக்கக்கூடிய நரசிம்மரையும் வழிபாடு பண்ணலாம். சில கோவில்கள்ல சக்கரத்தாழ்வாரும் நரசிம்மரும் ஒரு சேர ஒரே பீடத்துல அமர்ந்திருக்கக்கூடியதையும் நம்ம பார்க்க முடியும். இந்த பக்கம் நரசிம்மரையும் இந்த பக்கம் சக்கரத்தாழ்வாரும் இருக்கக்கூடிய அமைப்பையும் பார்க்க முடியும்.
அப்படிப்பட்ட நரசிம்மர் எங்கெங்கெல்லாம் இருக்காரோ, தூணுல நிறைய கோவில்கள்ல தூண்ல இருக்கக்கூடிய நரசிம்மரை நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி அகோபிலம் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நவ நரசிம்மரை பார்க்க முடியும். அதே மாதிரி நம்மளுடைய தமிழகத்துல மிக விசேஷமாக இருக்கக்கூடிய அரக்கோணத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சோளிங்கர் நரசிம்மர் மிகவும் விசேஷமானவர். அதே மாதிரி நமக்கு செங்கல்பட்டுக்கு மிக அருகாமையில சிங்க பெருமாள் கோவில். சிங்க பெருமாள் அப்படின்னா யாருன்னு கேட்டா நரசிம்ம சுவாமி தான். பாடலாத்திரின்னு சொல்லக்கூடிய சிங்க பெருமாள் கோவில்ல இருக்கக்கூடிய நரசிம்மருக்கு நெற்றிக்கண் உள்ளது. அந்த நரசிம்மரையும் தரிசனம் செய்யலாம். ஆகையினால நம்ம வீட்டுக்கு அருகாமையில உங்களுக்கு எந்த நரசிம்மர் கோவிலுக்கு போக முடியுமோ அந்த நரசிம்மர் கோவிலுக்கு நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு போயிட்டு நரசிம்மரை முறையாக அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்றது அப்படிங்கிறது நமக்கு என்னென்ன பிரச்சனைகள்ல இருந்து நமக்கு விடுதலை கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏவல், பில்லி, சூனியம், இந்த மாதிரியான மாந்திரீக பிரச்சனைகள் உள்ளவர்கள் நரசிம்மரை வழிபாடு செய்வதால இந்த ஏவல், பில்லி, சூனியங்கள்லாம் பொடி பொடியா காணாம போயிடும் நரசிம்மரோட பார்வைப்பட்டா. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. இந்த நரசிம்மரை வேற யாரெல்லாம் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, குழந்தைகள், மிக முக்கியமாக பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் நரசிம்மரை வழிபாடு பண்றதுனால நல்ல புத்தி, ஞானம், அறிவு, பெற்றோர்கள் சொல்படி கீழ்ப்படிந்து நடக்கிறது, இந்த நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய வல்லமை நரசிம்மருக்கு உண்டு. ஆகையினால பள்ளி குழந்தைகளும் சரி, கோர்ட்டு வழக்கு, நியாயமா நமக்கு கிடைக்க வேண்டிய பொருளை இன்னொருத்தர் அபகரிச்சு வச்சுட்டு இருக்கிறது, நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை இன்னொருத்தர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி நம்மளை எவ்வளவு கஷ்டப்படுத்த முடியுமோ அவ்வளவு கஷ்டப்படுத்துறது, கொடுத்த கடனை திரும்ப பெற முடியாமல் இருக்கக்கூடிய கஷ்டம் உள்ளவங்க, இவங்க எல்லாருமே இந்த நரசிம்ம ஜெயந்தியில போயிட்டு நரசிம்மர் சுவாமிய மனதார தீபம் ஏற்றி வழிபாடு செய்து நரசிம்மருக்கு ஒரு 9 முறை சுற்றி வலம் வந்து நரசிம்மரை பிரார்த்தனை செய்துட்டு வரும்பொழுதும் அன்னைக்கு நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு கண்டிப்பாக பானகம்னு சொல்லக்கூடியதை தானமாக ஏழை எளியோர்களுக்கு கொடுக்கறது மிகவும் விசேஷமானது. ஆகையினால அனைவரும் நம்ம சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பா இந்த நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு நரசிம்மரை வழிபாடு பண்ணணுங்கிறதுக்கு தான் இந்த பதிவை கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு தரம் உங்களுக்கு சொல்றேன், வரக்கூடிய 22/5/2024 வைகாசி மாசம் 9ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் இருக்கு. காலையில 8:14 வரைக்கும் சுவாதி இருக்கு. ஆகையினால அன்னைக்கு தான் நரசிம்ம ஜெயந்தி, அன்னைக்கு தான் நம்ம கோவில்கள்லாம் நரசிம்ம ஜெயந்தி அனுஷ்டிக்கப்படுது. ஆகையினால நீங்க நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு சென்று நரசிம்மர் வழிபாடு செய்யணும்னு கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.